வணக்கம் மக்களே, சொன்னோம்ல எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா நேத்துக்கான எபிசோட்ல சேதனை வந்து வீட்டுக்குள்ள எல்லாரையுமே ஒரு மொட்டை கடிதாசம் எழுத சொல்லியிருப்பாங்க. அந்த மொட்டை கடிதாசம் ஒன்று ஒன்றா வாசிக்கிறாங்க போல. ஆக்சுவலாக இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபன்னா போனதா கேள்விப்பட்டேன். ஏன்னா அந்த மொட்டை கடிதாஸ் செக்மெண்ட்டே ரொம்ப நேரம் போச்சா. உங்களுக்கே தெரியும், அந்த மொட்டை கடிதாசுல எல்லாருமே அவங்களுக்குள்ள இருக்க வன்மத்தை தான் கக்கி வச்சிருக்காங்க. அதை நீங்களே பார்த்துருப்பேன். ஏன்னா மொட்டை கடிதாசன் என்ன, அதுதானே, யார் மேலேயாச்சும் இருக்க குறை நிறைகளை வந்து பேர் போடாம எழுதி அனுப்புறதான் மொட்டை கடிதாசு. அந்த வகையில் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஓரளவு கரெக்டாக தான் எழுதியிருக்காங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா காதல் கடிதாசு எழுதி வச்சிருக்காங்க போல. அதனால இந்த செக்மெண்ட் வந்து ரொம்ப ஃபன்னா போனதா கேள்விப்பட்டேன். ஏன்னா இன்னைக்கான எபிசோடே செம்ம ஃபன் தான் போல. ஸோ இந்த மொட்டை கடிதாசு செக்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள ஒரு குறும்படம் போட்டிருக்காங்க. என்ன வேற சொல்ற குறும்படமான்னு கேட்டீங்கன்னா, ஆமா, அந்த மொட்டை கடித செக்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள விஜே பாருக்கு ஒரு குறும்படம் போட்டிருக்காங்க போல. அந்த குறும்படமே ஒரு ஃபன்னான குறும்படம் தானா. இன்னைக்கான எபிசோட் ஃபுல்லா ஃபன் தான் ப்ரோ. நம்ம வந்து இவங்களுக்கு ரோஸ்ட் இருக்கும், அவங்களுக்கு ரோஸ்ட் இருக்கும், யாருக்குமே ரோஸ்ட் கிடையாது. இன்னைக்கான எபிசோட ஃபுல்லா ஃபன்ல கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த மொட்டை கடித செக்மெண்டே செம ஃபன்னா போச்சு போல. ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, வீட்டுக்குள்ள பல பேர் வன்மத்தை கக்கி வச்சிருக்காங்க. சில பேர் வீட்டுக்குள்ள இருக்க லவ் ட்ராக்கை பத்தி உடச்சு பேசி வச்சிருக்காங்க. சில பேர் காதல் கடிதாசே எழுதி வச்சிருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கான எபிசோட் ரொம்ப ஃபன்னா போனதா கேள்விப்பட்டேன். மட்டும் இல்லாம நீங்க என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டுட்டே இருந்தீங்க, ப்ரோ இன்னைக்கான எபிசோட்ல ஆதிரை உள்ள போவாங்களா இல்ல எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள போவாங்களான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா அதை பத்தி ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. ஏன்னா நேற்று நைட்ல இருந்து உங்களுக்கே தெரியும் ஒரு விஷயம் வந்துட்டு இருந்துச்சு. காலையில கூட நம்ம வீடியோல பேசியிருப்போம், ஆதிரை வந்து இன்னைக்கு என்ட்ரி கொடுக்காங்க என்ட்ரி கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் இப்போதான் அதை பத்தி விவரமா கேட்டேன். விவரமா கேட்கும்போது அங்கதான் ஒரு அந்தர் பல்ட்டி இருக்குது. எல்லா வாரமும் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. என்னங்கிற விஷயத்தை ரொம்ப கிளியரா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி, ஒரு மாதிரி வேத்து ஊற்றி உட்காந்துருப்பேன்னு நினைக்கிறேன். கரண்ட் இல்லை, நான் வெறும் என்னோட இன்வெர்டரை வெறும் லைட்டை மட்டும் ஆன் பண்ணி உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, லைட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சரி, ஓகே. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு லெட்டர் எடுத்து படிச்சுட்டு இருக்காங்க. இதுல கனி அவர்கள் ஒரு லெட்டர் எடுத்து படிக்கிறாங்க. அந்த லெட்டர் ஆக்சுவலா பாருக்கு வந்திருக்கு. கனி எந்திரிச்சு 2 பாரு அப்படின்னு சொல்லி போடுறாங்க. 2 பாருன்னு போட்டோன்னே எனக்கு அரோரா மேல தான் சந்தேகம் வருது. ஏன்னா நேற்று அரோரா பயங்கரமான ஒரு லெட்டர் எழுதி வச்சிருந்தாங்க. பட் அந்த லெட்டர் யாருக்குன்னே தெரியல, ஒரு பெரிய லெட்டர் எழுதி வச்சிருந்தாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு அது அரோரா எழுதின லெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த விக்ரம் அவர்கள் எந்திரிச்சு ஒரு லெட்டர் வாசிக்கிறாங்க. நீங்க ஏன் இவ்வளவு கேவலமான மைண்ட் செட்ல இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வாசிக்கிறாங்க. இது யாருக்கான லெட்டரா இருக்கும்? ஒருவேளை அவருக்கான லெட்டர் அவரே எடுத்து படிக்கிறோம். ஏன்னா நேற்று சாண்ட்ரா அவர்கள் விக்ரம்க்கு ஒரு தரமான லெட்டர் எழுதியிருந்தாங்க. கண்டிப்பா உங்களை நிறைய பேர் பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். தரமான லெட்டர் ப்ரோ வச்சு செதுக்கியிருக்காங்க. அந்த லெட்டர் வந்து இன்னைக்கு படிக்கும் போது விக்ரமே ஒரு மாதிரி இன்னைக்கு செதறிடுவாப்ல. வேணா பாருங்க, கண்டிப்பா அந்த லெட்டர் டாபிக்கை பிடிச்சிட்டு ஒரு வாரம் ஒப்பாரி வைப்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு லெட்டரை சாண்ட்ரா அவர்கள் எழுதி வச்சிருக்காங்க. அடுத்த சுபிக்ஷா எந்திரிச்சு நம்ம பாரு அவர்களுக்கான லெட்டர், அன்பே காமம் அன்பே காமுவா. ஏங்க இந்த அன்பே காமு இந்த அந்த ரஜினி சார் படம் அது என்னங்க படம்? எனக்கு யாராவது சொல்லுங்களேன். ஒரு படத்துல வரும் தெரியுமா, அன்பே இரவு 12 மணிக்கு மேல் வீட்டு பின்னாடி இருக்க தோட்டத்திற்கு வா, தோட்டத்தில் உனக்கு தீபாவளி பரிசு வழங்கப்படும் அப்படின்னு போட்டிருப்பாங்கல்ல, அந்த படம் என்ன படம்? அதே மாதிரிதான் இருக்கு. அன்பே காமு, உன் குழந்தைத்தனமான நடவடிக்கை இன்னும் இன்னும் நெருங்கத்தான் தோணுகிறது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அப்படியாங்க, சரிங்க சரிங்க, நெருங்குவீங்க நெருங்குவீங்க. உங்களுக்கு என்னங்க மானரசம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நான் இங்கே பேசிட்டு இருக்கேன், இருங்க வரேன். உங்களுக்கு என்னங்க, நீங்கள் ஜாலியாக பண்ணுவீங்க. சாட்டர்டே ஆனால் காலைல ஃபுல்லாக உட்காந்து எனக்கு காமு வேணாம் காமு வேணான்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிறது. சண்டே ஆனோடனே எனக்கு காமு வேணும் காமு வேணும்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிறது. இதானே உங்க ரெண்டு பேருக்கான பழக்கம். போன வாரமும் இதே தான் பண்ணாங்க ப்ரோ. போன வாரமும் யோசித்து பாருங்களேன், சேம் இதே மாதிரி தான். நம்ம அக்கா உட்காந்து கேமராலலாம் சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க அம்மா கிட்ட, இதுக்கப்புறம் நான் அவங்ககிட்ட பழக மாட்டேன், வெளியே வந்தா கூட அவங்ககிட்ட பழக மாட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு வேண்டாம், அவ்வளோதாம்மா, நான் இதுக்கப்புறம் போக மாட்டேம்மா, என்னோட வாழ்க்கையை பார்க்க போறேம்மான்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி அவ்வளோ பேசினாங்க. ஆனால் திங்கக்கிழமையே போயிட்டு பேபி இப்படி பண்ணாத பேபி, ஏன் பேபி இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு திங்கக்கிழமையே போய் ஒட்டிட்டாங்க. அதே மாதிரி நேற்றுக்கான லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், உட்காந்து சாண்ட்ரா கிட்ட திவ்யா கிட்ட அவன் ஒரு ஆளா, அவன்லாம் வேண்டாம், அவன் ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கான், அவன் சரியில்லைன்னு சொல்லிட்டு காமுவை பற்றி நிறைய விஷயங்கள் பேசினாங்க. பேசி முடிச்சுட்டு இன்னைக்கு பாருங்க கடிதாஸ் அன்பே காமு, அதுல அந்த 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 வரிகள் தான் மறக்கவே மாட்டேன். உன்னோட அழகான தாடிகள் இல்லாத மூஞ்ச பார்க்க முடியல, பட் இருந்தாலும் உன்னோட குழந்தைத்தனமான நடவடிக்கை இன்னும் இன்னும் என்னை இழுக்கிறது, அதனால என்ன தள்ளி போகாதே அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க. தள்ளி போக மாட்டார், தள்ளி போக மாட்டார். காமு அதுல திங்க் பண்றாராம், யார் எழுதியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நோ, உனக்கே தெரியும் அந்த லெட்டர் உனக்கு யார் எழுதியிருப்பான்னு சொல்லிட்டு இதுல உட்காந்து காமு திங்க் வேற பண்றாரு. அடுத்து எஃப்ஜி அவர்கள் எந்திரிச்சு ஒரு லெட்டர் வாசிக்கிறாப்ல, அடே கானா வினோத்தை நாமினேட் பண்ணி தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. யாரா அது வன்மத்தை கக்கிருக்கீங்க, யாரா இருக்கும் ப்ரோ? கானா வினோத்தை நாமினேட் பண்ணி தொலைங்கடா, 4 வாரம் தப்பிச்சிருக்காரு. இது யாரா இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு இது பார்வா இருக்கும். இல்லை, பாரு வந்து காமுக்குள்ள எழுதியிருக்காங்க, சாரி கைஸ். இது யாரு கானா வினோத் மேல இவ்வளோ வன்மத்தில் இருக்கிறது யாரு? கானா வினோத் நாமினேஷன் வரலன்னு சொல்லிட்டு இவ்வளோ வருத்தப்படுற ஒரு நபர் யாருன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. ஸோ அடே கானா வினோத்தை நாமினேட் பண்ணி தொலைங்கடா, 4 வாரமாக ஒரு நாமினேஷன் வரலையா? ஏங்க 4 வாரமாக நாமினேட் வரலன்னா அவருக்கு தாங்க கஷ்டம். ஓட்டுகள் எவ்வளோ எவ்வளோ வரும் அப்படிங்கிறது அவருக்கே தெரியாமல் போயிடும். அப்புறம் கடைசி நேரங்களில் நாமினேஷன் வரும்போது ஓட் பேங்க் அப்படிங்கிறது அடி வாங்கும் பயங்கரமாக. அந்த வகையில் யாரோ ஒருத்தவங்க கானா வினோத்துக்கு எழுதி வச்சிருக்காங்க. அடுத்த பாரு வந்துச்சு வியானாக்கு ஒரு லெட்டர் வாசிக்கிறாங்க. வியானா, எஃப்ஜே வந்து உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நீ பண்ற தெரியுமா, அது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது யாரா இருக்கும்? யாரா இருக்கும்? இது வியானாக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க, ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நீ பண்ற விஷயம் நல்லா இல்லை அப்படின்னு எழுதியிருக்காங்கன்னா I think இது சுபிக்ஷான்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா சுபிக்ஷா தான் இந்த மாதிரி வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா சுபிக்ஷா தான் வியானா கூட கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை பண்ணியிருப்பான்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், அது சுபிக்ஷாவாக தான் இருக்கும். அடுத்த வினோத் அவர்கள் இருந்துச்சு, அசிஸ்டன்ட் வார்டன் ஃபர்ஸ்ட் உங்க தலை போட்டியை பத்தி திங்க் பண்ணுங்க, அப்புறம் தலை தீபாவளி பத்தி திங்க் பண்ணலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது எனக்கு தெரிஞ்சு ரம்யான்னு நினைக்கிறேன். ஏன்னா ரம்யா தான் நேற்று எஃப்ஜேக்கு அவ்வளோ பெரிய லெட்டர் எழுதியிருந்தாங்க. ஸோ அவங்க தான் இந்த ஒரு விஷயத்தை போட்டாலும் போட்டிருப்பாங்க. உண்மையாவே நீங்க நல்லா யோசித்து பாருங்களேன், எஃப்ஜே போன வாரம் கூட அவனுக்கான தலை பொறுப்பை நல்லா தான் பண்ணான். இந்த வாரம் அவன் தலை பொறுப்பை சரியா பண்ணவே இல்லை. ஏன்னா அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் காதல் மோடுக்கு போயிட்டாப்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் வியானா பண்ணி தான் சுத்திட்டு இருந்தாப்ல. அதனாலேயே தான் வீட்டுக்குள்ள பிக் பாஸும் போட்டு அடியே அடிச்சிருப்பாரு. அடிச்சு இந்த வாரம் கேப்டன்சில போட்டி போடுறதா இருந்தாப்ல, அதை புடிட்டு விட்டுருப்பாப்ல. நேத்துக்கான எபிசோட்ல சேதனன் பிடிச்சி அடிச்சிருப்பாங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் பெருசாலாம் அடி இல்லை ப்ரோ, அவன் ஜாலியாக தான் போயிட்டு இருக்கான். நேற்றே பார்த்துருப்பீங்க, நேற்றுக்கான எபிசோட்ல ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருந்தான். ஏன்னா வியானாக்கும் எஃப்ஜேக்கும் நல்ல ஒரு ரோஸ்டா இருந்தா அவங்க ரெண்டு பேரும் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒன்றா உட்காந்து பேசவே கூடாது. ஆனால் நேற்றுக்கான எபிசோட்ல ஏதோ அடியன்னு அடிச்சடி சேதனை போற மாதிரி போனாங்க. பிரேக் விட்டு 5வது செகண்ட்ல வியானாவும் நம்ம எஃப்ஜே ஒன்னா தான் ஒட்டிட்டு உட்காந்துருந்தாங்க. இதுல நம்ம வியானா வந்து எஃப்ஜேக்கு அட்வைஸோட கொடுத்தாங்க, நான் சொல்றதை கேள்றா, கோவப்படாத, ஆட்டிடியூட் காமிக்காத, சமத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தத்தில் விளங்குற மாதிரி தெரியல. இதுல இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரைக்கும் நீங்களாம் கேட்டீங்கல்ல ப்ரோ, ஆதிரை வந்து என்ட்ரி எப்படி ப்ரோ எபிசோட்ல கொடுப்பாங்களா இல்லை லைவ்ல கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக காலைல தான் ரொம்ப கிளியராக கேட்டேன், எபிசோட்ல ஆதிரைக்கான என்ட்ரி இல்லையா, எபிசோட்ல ஆதிரைக்கான என்ட்ரி இருந்த மாதிரி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது மேபி எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அனுப்புவாங்களோன்னு எனக்கு தோணுது. பட் இங்க எனக்கு ஒரு டவுட்டும் வர ஆரம்பிக்கு, உண்மையாவே ஆதிரை உள்ள போறாங்களா? ஏன்னா நேற்றுக்கான எபிசோட் நடக்கும்போது அந்த ஷூட் வந்து ஒரு முக்கால்வாசி முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசி நேரத்தில் வந்து சேதன் ஒரு டைலாக் விட்டுருக்காங்க. பிரேக் போகும்போது ஏதோ டைலாக் விட்டாங்க போல, ஒரு 5 மினிட்ஸ்ல நீங்க ஒரு சர்ப்ரைஸ் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு ஏதோ டைலாக் விட்டுட்டு பிரேக் போயிட்டு வந்தார் போல. பட் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் எதுவுமே அங்கே பெருசாக ரிவீல் பண்ணலையா. அதனால மேபி இவங்களுக்கு தெரியாம ஆடியன்ஸ்க்கு தெரியாம உள்ள விட்டாங்களா, இல்ல உள்ள அனுப்பின அப்புறம் ஆடியன்ஸ்க்கு காட்டினாங்களா, இல்ல உண்மையாவே ஆடியன்ஸ் இருக்கும்போது அவங்க உள்ள அனுப்பலையா? இங்க நிறைய கொஸ்டின் வருது ஆக்சுவலா. ஏன்னா நீங்க கேட்டுட்டே இருந்தீங்க ப்ரோ எபிசோட்ல வருவாங்களா லைவ்ல வருவாங்களான்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு எபிசோட்ல வரமாட்டாங்க ப்ரோ. ஏன்னா நான் கிளியரா கேட்ட ஒருத்திக்கு 5 மினிட்ஸ் சொல்லிட்டு போனதுக்கப்புறம் அங்கே உள்ள ஷோ பண்ணியிருக்காங்க. ஷோ பண்ணப்போ உள்ள ஆதரவு இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஏதாச்சும் பிளான் பண்ணி டிஃப்ரெண்டாக என்ட்ரி எதுவும் கொடுக்காங்களா என்னமோ தெரில. ஏன்னா சீசன் 7ல என்ட்ரி கொடுத்தப்போ ஆக்சுவலாக சாட்டர்டே சண்டேல என்ட்ரி கொடுக்கல, அப்படி தானே? சாட்டர்டே சண்டேல என்ட்ரி கொடுக்கலன்னு நினைக்கிறேன். சும்மா நார்மல் டேல தான், திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமை போல சும்மா அப்படி காலையிலே மத்தியானம் என்ட்ரி கொடுத்து உள்ளே போன மாதிரி தான் போனாங்க. உள்ளே போனவங்க ஒரு டாஸ்க் மாதிரிலாம் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் வர்மாவை பொறுத்த வரைக்கும் ஏதோ டைல்ஸ் எல்லாம் வச்சு ஃபோட்டோ ஒட்டி அதை உடச்சி இது பண்ணாப்புல. ஸோ அந்த மாதிரி டாஸ்க் பண்ணாப்புல. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டு போக வாய்ப்பு கம்மின்னு நான் நினைக்கிறேன். மேபி நேற்று கூப்பிட்டு வச்சிருந்திருப்பாங்க, அவங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்திருப்பாங்க உள்ள அனுப்புறதுக்கு. ஸோ காலைல ஷூட்ல தான் அனுப்பியிருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு, என்னன்னு தெரியல. ஏன்னா சும்மா அனுப்ப மாட்டாங்க, கண்டிப்பாக அங்கே ஏதாவது ஒரு சின்ன டாஸ்க் இருக்கும். சும்மா அனுப்பினா அது ஒரு டம்மி என்ட்ரி ஆயிரும். சும்மா டம்மியாக உள்ள போயிட்டு எல்லார்ட்டையும் பேசிட்டு அவங்க ட்ரெஸ் அடிக்கிட்டு சும்மா உட்கார்றது அதுக்கு நல்லா இருக்காது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு டாஸ்கோட தான் என்ட்ரி கொடுக்க வைப்பாங்க. ஸோ சீசன் 7 மாதிரி. அப்போ மேபி நாளை காலைல தான் என்ட்ரி இருக்குமோன்னு எனக்கு தோணுது. இல்லை இன்னைக்கு நைட்டு லைவை வேணா வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் எபிசோட்ல என்ட்ரி இல்லைன்னு சொல்லிட்டாங்க ப்ரோ. அதை நான் கிளியராக கேட்டேன் காலைல, எபிசோட்ல என்ட்ரி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க ப்ரோ, இந்த காதல் கடிதாசெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த காதல் கடிதாஸ் இல்லை, மொட்டை கடிதாஸ். இந்த மொட்டை கடிதாஸ்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த மொட்டை கடிதாஸ்ல ஒருத்தர் வந்து காதல் கடிதாஸ் எழுதியிருக்காங்கல்ல, இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? ஏன்னா இந்த நபர் வந்து உன்னா காமு வேணாம் காமு வேணும், காமு வேணாம் காமு வேணும் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. உண்மையாவே காதல் வந்துட்டு போல, உண்மையாவே பாரு காமு இவங்க ரெண்டு பேருக்குமே காதல் வந்திருக்கு. அந்த பக்கம் எஃப்ஜே வியானா அவங்க ரெண்டு பேருக்குமே காதல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் எஃப்ஜேக்கு வெளியே ஆள் இருக்கு, அதையும் ஓப்பனாக வீட்டுக்குள்ள சொல்லிட்டு இருக்காங்க. என்ன எலவு பண்றாங்களோ. ஸோ இதை பத்தி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.